வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மளோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு கொடிமரத்தோட தாட்பரியத்தை பத்தி பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அதனால தான் ஔவையார் கூட சொன்னாங்க, சனி நீர் ஆடுன்னு சொல்லுவாங்க. சனின்னாக்கா கருமை, சனியினுடைய நிறம் கருமை, கருமையான தண்ணியை குடினாங்க. நாம் குடிக்கிறதெல்லாம் இப்போ குடிக்கிற தண்ணி, பாட்டில் தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா சத்துமே நீரில் இல்லாத போயிடுச்சு. தண்ணியில் 3 குணங்கள் இருக்கும். அதில் விஷம் 1, பூதம் 2, அமுதம் 3 அப்படின்னு சொல்லுவார். புருவ மத்தின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? புருவ மத்தி பொட்டு வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வச்சு தான் ஏமாந்து போயிட்டாங்கன்னே சொல்கிறாரு வள்ளலார்.
ஐயா, அதே மாதிரி வரும்போது வள்ளலார் சிலை பக்கத்துலேயே ஒரு கொடிமரம் இருந்துச்சு. அந்த கொடி மரத்தோட தாத்பரியம் என்ன ஐயா?
அற்புதம் அற்புதம் அற்புதமே, அற்புதம் அற்புதம் அற்புதமே, அருள் அற்புதம் அற்புதம் அற்புதமே என்று சொல்லக்கூடிய அற்புதமான கொடிமர தத்துவம். நம்ம உடம்புல நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன், நம்முடைய நாபி முதல் புருவமத்தி ஈராக ஒரு நாடி இருக்கின்றது. அந்த நாடி வள்ளல் பெருமான் தான் சொன்னார், மற்ற எந்த ஞானிகளும் சொல்லல. எல்லோரும் அந்த 6 ஆதாரங்களும் கீழ் மூலாதாரத்தில் இருந்து புருவமத்தி வரை 6 ஆதாரத்தையும் பின்புறம் உள்ள அந்த எலும்பில்தான் காண்பிக்கப்பட்டது, முதுகுத்தண்டில் தான் காண்பிக்கப்பட்டது. ஆனால் வள்ளலார் வேறாக சொல்லுகின்றார், நமது நாபி முதல் புருவமத்தி ஈராக ஒரு நாடி இருக்கின்றது. அந்த நாடியை குறிச்சத்தான் அதை புறத்தில் காட்டக்கூடியத்தான் அது. எப்படி அந்த நாடியின் நுனியில் கால் பங்கு பொன்மை, முக்கால் பங்கு வெண்மை உள்ள ஒரு ஜவ்வு இருக்கின்றது, அது மறைத்து இருக்கின்றது. அந்த இடத்துல ஆன்மா இருக்கின்றது. அந்த ஆன்மா ஒரு சிற்றணு. அந்த சிற்றணு கோடி சூரிய பிரகாசம் உடையது. கோடி சூரிய பிரகாசம். இப்போ இந்த விளக்கெல்லாம் 100 வாட்டு 500 வாட்டுன்னு தான் சொல்கிறோம். அது கோடி சூரிய பிரகாசம் உடையது. அது கால் பங்கு பொன்மை, முக்கால் பங்கு வெண்மை. அப்படிப்பட்ட அந்த ஆன்மா அணுவை மறைக்க 7 திரைகள், மொத்தம் 9 சொல்லுவார். அது ஒரு திரையே 2ஆக இருக்கிறதாக சொல்லுவார். அது பச்சை திரை 2 கூறுகளை உடையதாக அந்த திரை. அதனால தான் அந்த அக்னி அங்கே இருக்கிறதுனால தான் இந்த பாருங்க, நெற்றியில் மட்டும்தான் ரோமம் கிடையாது. இந்த புருவ மத்தியில் இதில் இருக்கும், இது புருவம், இது புருவத்தில் இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே இந்த உச்சி வரை இந்த பகுதியில் ஆன்மானு இருக்கிறதுனால கோடி சூரிய பிரகாசம், ஒரு சூரிய பிரகாசத்தையே நம்மால் தாங்க முடியல, கோடி சூரிய பிரகாசத்தை எப்பாரு பார்க்க முடியும். அப்படி ஏற்பட்ட அற்புதமான அந்த அது அங்கே இருக்குது. அந்த அனுபவத்தை பெறுவதற்குத்தான் நீ இந்த உலகத்துக்கு வந்த. இறையை அறிந்து அம்மயமாதல். ஏற்கனவே உனக்கு சொன்ன மாதிரியா ஏமசித்தி அந்த தகர வித்தை வகர வித்தைன்றதில் உடம்பை பொன்னாக்கும் முறை, சாகா கல்வி இந்த தேகத்தை நிலைக்க செய்யக்கூடியது. அதனுடைய அடுத்த வளர்ச்சி தத்துவம் 96ஐயும் கடந்தால், அதனால தான் வள்ளல் பெருமான் கூட சொல்லுவார், குளிர்ச்சியாகப்பட்டது அத்தனையும் மனுஷனை கொன்னுடுவார். ஆமாம், சித்த வைத்தியமே கூட சிங்கி அப்படின்ற ஒரு பாஷாணம் இருக்குது, அது ரொம்ப கூலிங்கானது, அது குளிர்ந்து கொள்ளும், கூலிங்கே கொன்னுடும்னுவார். இந்த தத்துவம் 96 ஏன் அடிபட்டு போச்சு அப்படின்னு சொன்னாக்கா, அதனால தான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், சுடுநீர் குடி அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் ஔவையார் கூட சொல்லுவார், சனி நீர் ஆடுன்னு சொல்லுவாங்க. சனின்னாக்கா கருமை, சனியினுடைய நிறம் கருமை, கருமையான தண்ணியை குடினாங்க. நாம் குடிக்கிறதெல்லாம் இப்போ குடிக்கிற தண்ணி, பாட்டில் தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா சத்துமே நீரில் இல்லாத போயிடுச்சு. நீர் அப்படின்றத பற்றி மட்டும் வள்ளலார் சொன்ன ஒரு கான்செப்டை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஒரு மணி நேரம் அதை பற்றிய ரகசியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தண்ணியில் 3 குணங்கள் இருக்கும். அதில் விஷம் 1, பூதம் 2, அமுதம் 3 அப்படின்னு சொல்லுவார். சிலிர்ப்பாகிய விஷம் தண்ணிக்கு மேலே இருக்கும், அது வந்து இந்த தத்துவம் 96ஐயும் வீணாக்கிடும். அதுக்கு அடுத்து அதுக்கும் கீழே இருக்கிறது பூதம், அது தத்துவம் 96ஐயும் காப்பாற்றும். அதுக்கு அடுத்து கீழே அமுதம் இருக்கும், அந்த அமுதம் இந்த உடம்புல உயிரை நிலைநிறுத்தும், பிராண சோர்வை போக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் சுடு நீரைத்தான் குடிக்கணும். ஆறி போயிருந்தால் கூட சுடு தண்ணியை குடிச்சிக்கலாம் அப்படின்றது தெரியுது. அதனால் நாம் சன்மார்க்கத்தில் மேலே ஏறணுன்னும் போது அந்த சன்மார்க்க கருத்துக்களை மனசில் பதிச்சுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும். இதுதான் நம்ம சன்மார்க்கத்தில் மேலேற்றும் அப்படின்றதுனாலேயே இந்த கருத்துக்களை மனசில் பதிந்து கொள்வோமாக.
ஐயா, சிற்சபை, பொற்சபை, ஞானசபை இது மூணுக்கும் உண்டான விளக்கம் என்ன ஐயா?
அதிபக்குவிகளுக்கும் அதிஞானிகளுக்கும் தேவையான பதில் இது. இருப்பினும் அனைவர்களுக்கும் தேவை. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சி, சித்தர்களும் முத்தர்களும் பேசுவதென் பேச்சு, இப்பெரிய இவ்வுலகில் என்ன இனி ஏச்சி, என் பிறவி துன்பம் எல்லாம் இன்றோடே போச்சு.
கையறவில் அது நடு கண் புருவ பூட்டு. எல்லாரும் சொன்னாங்க, ஐயா நடுக்கண் வந்து மூடி இருக்குன்னு சொன்னாங்க. இவர் சாமி சொல்றார், கையறவுன்னா மறைப்பு. கையறவில்லாது நடு கண் புருவ பூட்டு, அதை கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு. Super super. நம்ம ஐயா சாதாரணமானவைகளை கொடுத்து அசாதாரணமானவைகளை கொடுத்துட்டார். நீ கேட்டுட்ட, இது வரைக்கும் சிற்சபை தெரியாம தான் உலகம் தேடிக்கொண்டிருக்கிறது. இருப்பினும் சாமிக்கு காட்டி கொடுக்கிறார். சிற்சபையும் சிற்சபையே பார்க்கல, அவர் பொற்சபையும் பார்க்கிறார். சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சி. சிற்சபை பொதுவாக வெளியில் இருக்கிறது. இப்போ ஒரு கேள்வி, புருவமத்தி அதுதான் சிற்சபை. புருவமத்தின்னா நீங்க எதை சொல்லுவீங்க? புருவமத்தி பொட்டு வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வச்சு தான் ஏமாந்து போயிட்டாங்கன்னே சொல்கிறாரு வள்ளலார். இப்போது அந்த பாட்டை நான் சொல்ல போகிறேன். மண் புருவ நடுமுதலாம் மனம் புதைத்து என் புருவாய் தவம் புரிவார் எல்லாரும் ஏமாக்க. என்ன? மண் புருவ நடுமுதலாம் மனம் புதைத்து, இதில் தான் மனசை வச்சாங்களாம். என் புருவாய் சாப்பாட்டை விட்டுட்டாங்க, தூக்கத்தை விட்டுட்டாங்க, எல்லாத்தையும் விட்டாங்க. அதனால என் புருவாய் தவம் புரிவார் எல்லாரும் ஏமாக்க. இப்படி உட்கார்ந்து இருந்தா அத்தனை பேருங்க ஏமாத்திட்டார். இப்போ எப்படி வாங்க போறாருன்னு சொல்ல போறார். அன்புருவம் பெற்று அருளுருவம் அடைந்து இன்புருவம் ஆயினையே எழில்வாத ஊரிரையே. ஆனா புரியல, ஆனா புரியல. அன்புருவம் பெற்று அருளுருவம் அடைந்து இன்புருவம் ஆயினையே எழில்வாத ஊரிரையே. மணிவாசகரை பார்த்து இந்த பாட்டை சொல்றார். அன்புருவம் பெற்று, அன்புருவம் பெற்றதுன்னாக்கா சர்வசதாகாரமும். அன்புருவத்துக்கு டெஃபினேஷன் கொடுக்குறாரு ஒரே நடிகர் வள்ளலார். அன்புருவம் அப்படின்னு சொன்னாக்கா அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமா? இப்போ இறைவனை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து.
நீங்கள் ஏரோட்ராமுக்கு போகிறீங்க, உங்கள் அண்ணன் வெளிநாடு போயிருந்தான், 5 வருஷம் பொறுத்து திரும்பி வரான். ஏரோட்ராமில் பார்த்த உடனே என்ன பண்ணுவீங்க? அண்ணனை பார்த்த உடனே அழுவீங்க. அண்ணனை இவ்வளோ நாள் 5 வருஷம் படிக்க போயிருந்தான் அப்படின்னு அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவீங்க. அதுதான் அந்த ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு முழுதும் நனைந்து நனைந்து. இது அதுபோல் அந்த இறைவனை பார்த்துட்டீங்கனாக்கா, பார்க்கணுன்னாக்கா எப்படி இருக்கணும், பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும் அப்படின்றத இதில் சொல்கிறார். அதான் சிற்சபை. சிற்சபை இது அல்ல அப்படின்னு இப்போது மணிவாசகரை பார்த்து வள்ளலார் சொன்னதை தெரிஞ்சுக்கிட்டோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், கடவுள் பிரகாசம் 10 இடங்கள்ல இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதில் மொதல் இடம் கண்கள் அப்படின்னு சொன்னேன். கண்களில் இறைவனுடைய பிரகாசம் இருக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சத்தையே கண்ணொளி காண்கின்றது, மன ஒளி நினைக்கின்றது.